கேபிஒய் பாலா தொடர்பான பல சர்ச்சைகளில் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு வருகிறது அவருக்கு ஆதரவாகவோ அல்லது அவருக்கு எதிர்ப்பாகவோ சமூக வலைத்தளங்களும் எழுதிட்டு வராங்க முதல்கட்டமாக இந்த கேபிஒய் பாலா இந்த சிக்கலை இந்த அளவுக்கு படுத்தி பேசணுமா இதோ ஒரு வீடியோவாக இதை வந்து கவனிக்கணுமா மக்கள் முதல்ல நான் இதில் அவருக்கு ஆதரவாக பேசி நான் தான் வாங்கிட்டு தூங்குகிறேன்ட்டான் சரி நான் ஆரம்பத்துலேருந்து ஆதரவாக தான் பேசினேன் என்னடா ஒருத்தன் எவனோ ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு பத்து ரூபாய் இருந்தேன்னா நாற்பது ரூபாய் செலவு பண்ணுறான் என்னோட என்னோடய கான்செப்டெல்லாம் இதுக்கு முன்னாடி கோடிக்கோடியாக சம்பாரிச்சு வச்சிருக்க நடிகர்கள்லாம் செலவு பண்ணிட்டாங்களா யாராவது ஒரு ரூபா கொடுத்தாங்களா இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவனை வந்த தேர்தலேன்னு ஆசைப்படுறாரு விஜய் அவர் வந்து இலங்கை தமிழர்கள் போராட்டத்துப்பை ஐநூறுரூவா கொடுத்துட்டு போகிறார் ரெண்டு லட்சரூவா கொடுத்தாரு சிம்பு ஆனால் சிம்பு இன்றைக்கி வரைக்கும் பொறுக்கிங்கிறான் ஏன் என் தான் அவனுக்கும் இன்னும் கல்யாணம் அவளை பொண்ணே கிடைக்கல ஏன்னா பொறிக்கின்னு பொறிக்கின்னு சொல்லி வச்சு ஆனால் அவன் மனசு ரெண்டு லட்சம் கொடுத்துட்டு போகிறான் இவர் வேறு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போறாரு யாரோ ஒருத்தர் வெளில வந்து செய்கிறாள் அது அப்படிங்கிற மாதிரி தான் என்னுடைய பார்வை அவனை பின்னாடி இயக்குறாங்க சர்வதேச உளவாளி அந்த அளவுக்குலாம் ஒத்து கிடையாதுங்க ஒரு சினிமா நடிகர்லாம் எந்த காலத்தில் உழவாளி ஆனாங்க படத்தில் உழவாளி ஆகிறது நிஜ வாழ்க்கையில் எப்படி உளவாளி ஆக முடியும் அதெல்லாம் இல்லை அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய ஃபண்டெல்லாம் கிடையாது இல்லை விமர்சிக்கிறவங்க ரொம்ப விழிப்புடன் விமர்சிக்கிறாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா அவர் அப்படி ஆகிடக்கூடாது அவர் அவர் தப்பாக அவர் பயன்படுத்தக்கூடாது அது நம்ம கம்மி அது அது இன்னும் ரகசியமாக கூப்பிட்டு கூட பேசியிருக்கலாம் அப்படி ஏதாவது விஷயம் இருந்தால் என்னோடய பார்வை இருந்தால் அதை போட்டு அட்டி அட்டின்னு அடித்து நாலாபதும் போட்டு விட்டால் அடுத்தவங்க யாரும் வரமாட்டாங்க சமுதாயத்துங்கிறது என்னோடய கருத்து சரி இப்ப வந்து சினிமாவிலேருந்து டைரக்ட் பொலிட்டிஷியன்ல வந்து ஜெயிச்சவங்க ரொம்ப கம்மி ரொம்ப ரொம்ப கம்மி ரொம்ப மைனாரிட்டி சினிமாவிலேருந்து பெரிய சமூக சேவை எல்லாம் வந்தவங்க ரொம்ப கம்மி வரவே இல்லை அது என்னோட கருத்து ஜெயகாந்த் அவருடைய சோர்ஸ்ல இருந்து செஞ்சாரு மற்றபடி பெரிய லெவல்ல ராகவலாரன் செய்யறாரு அப்புறம் வேற யாரு இப்படி விரல் விடுங்க அப்படியே உண்மையா தெரியலையே யாருமே பெண்கள்லாம் யாருமே வந்ததா தெரியல இப்ப கூட எனக்கு இந்த அப்பியா அமாமல் ஒரு பெரிய அபிப்பிராயம் வந்துச்சு யா வீட்டுக்கு போனாங்க பாப்பா வீட்டுக்கு போயிட்டு சொல்லிட்டு வந்தாங்க அவங்களுக்குள்ள ஒரு சமூக பார்வை இருக்குல்ல துப்புரம் மாலை எல்லாம் போட்டு ரொம்ப செஞ்சுட்டாங்க ராஜ மாதாவுக்கு ரொம்ப ஒரு அபிப்பிராயம் வந்துச்சு அதுமாரி மாதிரி இப்ப அதுல அம்பியாவுக்கு என்ன லாபம் இருந்துச்சு அம்பியா விளம்பரம் தென்னாங்களா அப்படிங்கிற கொஸ்டின்லாம் அதுல தேவையில்லை இன்னொரு தரப்பு சாலை சரியில்லை இல்ல ஒருத்தர் வந்து வாழ்வாதாரம் கிடைக்காம இருக்காரு பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னா அவருக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்யறதுக்கு அரசு இருக்கிறது அரசு ஊழல்கள் இருக்கிறார்கள் ஒரு பெருமை இங்கே ஒரு இயந்திரமும் இருக்கு அதை தாண்டி இன்னொரு நபர் பண்ணும் பொழுது சந்தேகித்து பார்க்கக்கூடாதா என்ன அது ஒரு கேள்வி இருக்கு தர்கரிதா அதை அணுகலாம் இல்லை சந்தேகங்கிறது எல்லாம் அப்படி பார்த்தா எல்லாம் சந்தேகம் தான் பொலிட்டீஷியன்ஸ் எல்லாம் கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றிட்டாங்களா இருக்கு சார் இருக்கிறது ஸ்டேட்லேருந்து எல்லாம் கேட்குறேன் சந்தேகம்னா அதுதான் சந்தேகம் உங்களுக்கு நான் சேவை செய்யறேன்னு நான் வந்தேன் எனக்கு நீ வாக்களிச்சிங்க என்னை பிரதமர் ஆகினீங்க நான் உங்களுக்கு என்ன பண்ணிட்டேங்கிறது தான் சந்தேகம் நான் நல்லா இல்லை இந்த நாட்டு மக்கள் நான் நல்லா இல்லை எனக்கு ரோடு இல்லை எனக்கு சாலை வசதி இல்லை ஏன் இல்லாம அவனுக்கு போனிச்சுங்கிற கேள்வி அவங்களுக்கு வரல கேட்கலாம் ரோடு இல்லை ஏன் அந்த மலைக்கு ஆம்புலன்ஸ் இல்லை கேளுங்க கேட்கலாம் ஆனா இவர் இவர் தேர்ந்தெடுத்த நபர் இல்லைன்றதான் கேள்வியா இருக்கு இவர் யாரும் வாக்களித்து தேர்ந்தெடுத்தவுக்கு மட்டும் தான் அப்படி பார்த்தா மதர் தெரேசா எந்த நாட்டுக்கு முதலமைச்சராக இருந்தாங்க உலகம் கூட சேவை செஞ்சாங்க அவங்க யாரு முதலமைச்சர் அவங்க ரவீன் பட்நாயக்கர் காலா படத்தில் அவரு ஒரு சிலமையை தத்தெடுத்து எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அவர் எந்த நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்காரு இப்போ சேவை செஞ்சு உலக லெவலில் ரிஸ்ட் எடுத்து வருவோம் அப்போ சர்வீஸ் செய்கிறது வந்து வாக்களிச்சவந்தான் செய்யணும்னா மொத்தம் மொத்த முப்பத்தி நாலு பேர் தான் தமிழ்நாட்டில் செய்யணும் சரி பாக்கி பேர்லாம் செய்ய முடியாது எவ்வளோ இந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் செய்கிறாங்க நல்லது கிட்டது செய்கிறாங்கல்ல முதல் விஷயம் நான் இங்கே பட்னியாக இருக்கேன் நான் இங்கே ரொம்ப இறந்து வாழ்கிறேன் எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு நான் கை நீட்டுறேன் நீ யாராக வேணுமோ கொடுத்துட்டு போ நான் வாங்குறது தயாராக இருக்கேன் என்கிட்ட இல்லை நான் கேட்குறேன் போடு கொடுக்குறாரு வாங்குறாங்க அதே நேரத்தில் அது பதிவு பண்ணப்படுது காட்சி பதிவு ரைட் சந்தோஷம் தப்பு காசு காசு எடுத்து நான் கொடுக்குறேன் சரி நான் பதிவு பண்ணிக்கிறேன் எனக்கு ஒரு ஹாப்பி அது இல்லை நாகரிகமாக சரிதானே சரிதான் அது நான் ஏங்க நைட் வீடியோ எடுத்து டெலிகாஸ்ட் பண்றாங்க அது நாகரீகமா தெரியுது கணவன் மனைவி ஒன்றா உடலுறவு உறவு கொண்டதை மகன்லாம் பெரியால் அனுப்புறது அதை டெலிகாஸ்ட் பண்ணி அடுத்த நாள் போய் அப்பா அம்மா மாமனார் மாமியோட கார் வாங்கிட்டு வர்றாங்க அது உங்களுக்கு நாகரிகமாகப்படுது நான் ஒரு சோறு கொடுத்துட்டு ஃபோட்டோ போட்டது நாகரீம இல்லாமல் போய்ட்டு தான் எப்படி ரெண்டு கூட கம்பாரிசன் எப்படி இல்லை இவ்வளோ விஷயம் படிச்சிருக்கு வலது கை கொடுக்கறது எழுதுக்க தெரியக்கூடாது அள்ளி ஊரில் தான் அப்படி பார்த்தா பாரிவள்ளல் வரலாறுலாம் எங்கே இருந்து வந்துச்சு யார் எழுதுனது ஏன் எழுதுனீங்க எதுக்கு தான் வள்ளல் வரலாறு படிக்கணும் நம்ம இப்படி ஒரு மன்னன் இருந்துருக்கிறான் முல்லைக்கே தேர் கொடுத்துருக்கிறான்டா நம்ம என்னடா கொடுத்துருவோம் நாட்டுக்குன்றது நாட்டுக்கு தான் வளர் வரலாற படிக்கிறோம் எதுக்காக வேண்டிய இலக்கியங்களை படிக்கிறோம் இப்படியெல்லாம் நன்னெறிகள் இருந்திருக்கு நன்னூல்கள் இருந்திருக்கு தெரிஞ்சுக்கிறது தான் படிக்கிறோம் அப்போ அப்படி டிஸ்பிளே பண்ணவுக்குள்ள மற்றவங்களுக்கு ஒரு எங்க அதே மேடம் வரைக்கும் சொல்கிறாங்க அது சொல்லவே வேண்டாம் அந்த தொலைக்காட்சி அள்ளி உடுறதில் அவங்களாம் டாக்டர் முனைவர் பற்றம் பெற்றவர்கள் அவங்க அவரே லைட்டிங்ஸும் வெளிச்சாள் அவங்களுக்கு அவங்களே எழுதுப்பாங்க ஐயோம்பாங்க அம்மாங்க கட்டி பிடிச்சிப்பாங்க முத்தம் கொடுத்துப்பாங்க எல்லாம் பண்ணிப்பாங்க தொலைஞ்சி போக சனியங்களா ஆனால் அவ்வளோ நடிகர்கள் மத்தியில் எல்லா நடிகர்களையும் ஒருத்த கை தட்ட வைக்கிறான் நான் உயிர் இருக்க வரையும் நான் இது மாதிரி தான் செய்வேன் அப்படிங்குறது எல்லாரும் கை கைத்தட்டணும் கொஞ்சமாவது கூச்சம் வராது ஏன்னா ஒரு சின்ன பையன் இவ்ளோ பெரிய ஸ்கோர் பண்ணிட்டு போகிறான் நம்ம இவ்வளவு கோடி சம்பாரிச்சு வச்சிருக்கோம் நம்ம எதுவுமே பண்ணலையேங்கிற எண்ணத்தை விதைக்கிறான்ல அவன் அதுக்கு ரொம்ப முக்கியமானது விதைக்கிறான் அவன் நான் செஞ்சது ஃபோக்கஸாக இருக்கு அதை பத்தி நான் பேசவே இல்லை நிறைய இல்லை பிச்சுக்குள்ளேயே என்னை கூப்பிடாதீங்க நான் அவுட் ஆஃப் சில கேம் விளாடுறேன் நான் உங்களை கைத்தட்ட வச்சேன்ல அவன் மனசாட்சி உறுத்தி இருக்கணும்ல சரி இவன் வசதிக்கு இவன் செய்கிறான் ஏங்க அன்புமணி டாக்டர் அன்புமணி ராமதாஸ்க்கு வயசு என்ன அன்புமணி அண்ணனுக்கு அவர் சொல்றாரு பாலான்னு ஒரு சின்ன பையன் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா அவர் ஸ்டைல்லே சொல்லுவேன் அப்போ வந்து அவருக்கு அது பாயிண்ட் பின்னாயிருக்குல்ல சரி சே இவன் அப்படி பண்றானே அப்படின்னு நம்ம நான் வந்து ஒரு இம்பாக்ட் தாங்க ஒருத்தன் ஒரு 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 முன்னெடுப்பு செய்றான் அப்போ மற்ற நடிகர்களுக்கு குற்ற உணர்வு வந்திருக்கும்ல சே நம்ம எதுவுமே செய்யலையே இப்போ கேரளம் தலைவர் கரிகாலன் காலா அவர் இணைஞ்சார் கருப்பு வெட்டி கல்யாண மண்டபத்தை வச்சிருந்தாரு பெரிய மண்டபம் இருக்கு இந்த மழை வெள்ளத்துல எல்லாம் தத்தளிச்சோம்ல வாங்க என் மண்டபத்தை திறந்து வரும் எல்லாரும் உள்ள இருங்க கேஸ் எடுப்பு வச்சு சோறு சமைச்சு போடலாம்ல போட்டுருக்கலாம்ல தாராளமா பண்ணிருக்கலாம் விஜயோட விஜயோட அம்மாவுக்கு சிட்டில எத்தனை மண்டபம் இருக்கு லிஸ்ட் எடுப்போமா விரும்பத்துல எத்தனை இடம் இருக்கு தெரியுமா ஏன் ஒரு மண்டபத்தை கூட நீங்க திறந்து இல்லையே ஏங்க இஸ்லாமியர்கள் மசூதி உள்ள வெள்ளை தொழுதுகிட்டு உள்ள போய் மக்களை உள்ள தங்க வச்சாங்க மழை வெள்ளத்தப்ப வெள்ளை தொழுதுகிட்டாங்க நீங்க உள்ளே இருங்க நாங்க தொழுதுக்குறோம் சாமி கும்பிட்டு போயிடுறோம் நாங்கள் ஏன் நீங்கள் ஏன் திறந்து விட மாட்டேங்க உங்கள் மண்டபத்தை மண்டபம் தானே இது கடிச்சு எடுத்துகிட்டா போயிட போகிறான் செங்கல்ல செய்ய மனம் வேணுமியா விஜயகாந்த் மட்டும்தான் குடைவெல்லா சோறு தாங்க போட்டார் அவர் இன்னைக்கு வரைக்கும் வரலாறு நிற்கிதுங்க இன்னும் நூறு வருஷம் இல்லை இரநூறு வருஷம் விஜயகாந்தோட பூழை அழிக்க முடியாது சாப்பாடு போட்டார் தான் சாப்பிட முடியல சாப்பிட விட மாட்றாங்க தனக்கு நிகர் எல்லாரும் சாப்பிட்றா நான் எல்னி சாப்பிட்டா எல்லாேருக்கும் எல்நி தான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் இதுதான் விஜயகாந்தோட கான்செப்ட் வேற பெரிய எக்ஸ்போர்ட் நாலேஜ் எல்லாம் போட்டு குழப்பாதீங்க சாதாரண நான் என்ன சாப்பிட நீன்னு சாப்பிடுவேன் அவ்வளவுதான் ஒரு பக்கம் தீவிரவாதி உழவாளி பிளாக் போயிட்டு இருக்கு நானும் தான் இத்தனை வருஷம் கேட்கறேன் இந்த தீவிரவாதி தீவிரவாதின்னு கேட்குறாங்களா அது யாரு தான் இந்தியா படத்தில் தான் சொல்லுவாங்க நம்ம இந்திய நாட்டோட ரகசியத்தை வித்துட்டாங்க பலாயிரம் கோடி ரகசியமே ரகசியமா இருக்கு என்னன்னு தெரியல நமக்கு எங்க கொண்டு எதை விற்கிறது இப்போ சொல்றதுக்கு ஒரு ரீதி வேண்டாமா இங்கே பாருங்க நிறையாளரை நான் இப்போ ஒரு சமூக சேவை செய்கிறேன்னா சரி எனக்கு யாரோ ஒருத்தவங்க ஃபண்டு கொடுப்பாங்க யாரோனா எக்ஸ்ஆர் ஒய்லாம் இல்லை தம்பி என்கிட்ட ஒரு இடம் இருக்குப்பா எனக்கு ஊட்டி கிடையாதுப்பா நீ நல்லதாக பண்ணுற அந்த இடத்த உனக்கு ட்ரஸ்ட்டுக்கு எழுதித்தரவா வச்சுக்கிறியான்னு பார்த்தோம் சரி அதுமாரி தான் இவ்வளோ பெரிய இடங்கள் வந்துச்சு பச்சைப்பன் முதல்ல யாரோடய காலேஜ் பச்சை பாஸ் அவரோட இடம் தான் இது உதவு கொடுத்துட்டு போகிறாங்க அங்கிட்ட ஒரு கோயில் இடத்த மீட்டாங்க பாருங்கள் பல ஏக்கர் பழக கோடி அது கோயில் எடுத்து வந்து ஸ்கூல் இருக்கட்டும் இடம் கவர்மெண்ட் தான் கோயிலுக்கு தான் காலத்துல தானமாக கொடுத்தது தாங்க உண்டியலை செலிக்கிறாங்க எங்க திருப்பதியில அந்த உண்டியல் பணத்தை எடுத்து ஒருத்தவங்க வேட்டிக்குள்ள வச்சு மாட்டிக்கிட்டான் வீடியோல கடவுள் இந்த நேரம் பார்த்து கேமராவில் மாட்டிட்டான் அள்ளி வெஜிட்டார் பணத்தை அப்ப அப்படி இருக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு நூறு ரூபா கீழே கிடக்கு

ஆட்டோக்காரர் ஆட்டோக்காரர் நிறைய நாற்பத்தஞ்சு போனை கொண்டு போய் சேசனை கொடுத்தேன் கொடுத்துருக்கேன் நகரில் வாங்கிட்டு அப்படியே பக்கியை விட்டு போயிட்டு ஆட்டோவோட அந்த குடும்பமே தூக்குமாட்டி தொங்கியிருக்கும் கல்யாணத்துக்கு நகை கொண்டு போய் சேஷனை கொடுத்து உடனே போட்டால் போகிறோம் ஏன்னா இப்படியும் செய்யலாம் அப்படிங்கிறது டிஸ்பிளே பண்ணுறது இதை நீங்கள் புரிஞ்சுக்கங்க முதல்ல அது பாலாக கதையை விட்டு தள்ளுங்க முதல்ல டிஸ்பிளே பண்ணும் நாங்கள் பாரு ஆட்டோ தான் ஓடுறேன் நாற்பத்தி ரெண்டு போனுங்கிறது என் வாழ்நாளில் தொட முடியாத காசு ஆனால் அதை கொண்டு கொடுத்துட்டு நான் அவர் போட்டா இருக்குது பேப்பரில் எடுத்து நாள் தினத்தந்தில் ஒரு இவ்வளோ வந்து அவ்வளோதான் ஒரு நாள் தான் அதுவும் கூட ஒரு நாள் தான் போயிடும் அவர் அவர் பாட்டை அவரை தான் அது பெஞ்சு துடைக்கும் போது வட கடைக்கு வந்துடும் ஆனால் அதை செஞ்சாருங்கிறது தான் இங்கே பேர் என்னோட கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு புரியுன்னு நினைக்கிறேன் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் சொல்கிறேன் ஒரு துப்புரவு தொழிலாளி செஞ்சது ஒரு ஆட்டோகார் செஞ்சது சொல்கிறேன் இதே நீங்கள் ஒரு கோடீஸ்வர பணத்தில் மிதக்கிற நீங்கள் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அதில் ஒன்றுமே இல்லை சரி உங்களுக்கு ஆல்ரெடி பணம் தவட்டி போயிருக்கு அதை மீறியும் நீங்கள் செய்தீர்கள் என்றாலும் அதுவும் ஒரு புகழ் தான் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் கொண்டு போய் ஒரு இன்ஸ்பெக்டர் கொடுத்து பாதுகாப்பாக இருக்கா அப்படின்னு சொன்னேன் நான் செய்வேன் ரோட்டில் கிடந்தால் கொண்டு கொடுத்து போட்டா பிடிச்சிக்க வேண்டியது என்ன இருக்குது சரி ம் நான் காவல் நிலையத்துக்கெல்லாம் தென்னை மரங்கள் தென்னங்கன்று வழங்கினேன் போட்டா பிடிச்சிக்கிட்டேன் என்ன இருக்குது சரி என்ன என்ன சார் நான் இறுதி கேள்வி இதுதான் என்ன நோக்கம் சார் பாலாவை இப்படி எரியாக்குனதுக்கு காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க ஒரு நோக்கம் இல்லைங்க நான் அதான் சொல்கிறேன் நான் இப்போ பொதுவாக இந்த கண்ணன் பேசுகிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் நான் ஒரு பொது கருத்து ஒன்று இந்த பாலா விஷயத்தில் பேசிட்டேன் அது என் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள்லாம் எனக்கு ஒரு பெரிய விருப்பம் வந்துச்சு இன்னொன்று சொல்லப்போனால் எனக்கு இந்த இந்த மனநிலையை தோன்ற ஆரம்பிச்சிச்சு சரி இதுக்காக வேண்டிய யூடியூப்லலாம் பேசணும் தேவையில்லையே எனக்கு இருக்குது நல்ல ப்ரொஃபஷன் இருக்குது நல்லா பணம் வருது நல்லா இருக்குது பேர் இருக்குது அதுலேயும் பேர் இருக்குது கிராண்ட் இருக்குது எதுக்கு தேவையில்லாமல் இதெல்லாம் பேசி என்ன ஆக போகுது ஒன்றுமே ஆக போகிறது கிடையாது ஊர்வாயில் உழுந்து தான் எழும்ப வேண்டியிருக்கு எனக்கு ரொம்ப நெருக்கமான என்னுடைய குழந்தை மாதிரி உள்ள பிள்ளையோட கையை போயிட்டு ஊர்வாயில் உழுவுறது தான் தனா ஊர்வாயில் உழுந்து உழுந்து எழும்பால் என்ன ஆகிருக்கு ஏதோ ஒரு வாயில ஒரு வாய் கேட்டு நம்மள என்ன கேவலமா பேசணுமோ அவ்வளவு அவ்வளவு அதிகாரத்தை கொடுத்தது ஒரு பொது கருத்து பேசுறோம் சரி இப்ப நான் நான் ஒரு வழக்கறிஞர் எனக்கே அந்த தோன்றிட்டு தேவையில்ல இது எதுக்கு பேசி என்ன போகுது ஒதுங்கிடலாம் நம்ம மெதுவாக ஸ்கிப் பண்ணிடலாம் அப்படின்னு மனநிலை தோன்ற ஆரம்பிச்சுது காரணம் எதுக்காண்டி ஊர் வாயில உளுந்து உளுந்து எழுபணும் பாலா வீட்டில தான் சொல்லுவாங்க தேவையிடாது உனக்கு தேவையா படத்தை நடிச்சோமா படத்தை அள்ளி போட்டோமா வீட்டுக்கு வந்தோமா நிலம் போனா ஏன்டா மண்ட மேலே வைக்க மாட்டாங்க கட்டாயமா நிச்சயம் ஏங்க நீ பொது சேவை செய்ய போனா வீட்டுல பதறாங்க எங்க வீட்டுல நிதமும் பதறுகிறார்கள் ஊர் ஒம்பு வேண்டான் ஊர் ஒம்பு வேண்டாம் எங்க வீட்டுல எங்க அம்மா எல்லாம் தினம் பாவம் எனக்கு மகனா இருந்தா போதும் போதும் நீ ஒரு கோழை வேண்டாம் மண்ணா கட்டி வேண்டாம் எங்க அம்மாவெல்லாம் தினம் பாவம் அதை நான் அதை வந்து கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன் அதான் உண்மை தினம் போன அடிச்சு தூங்கிட்டியா சாப்பிட்டியா எழுமணியா என்ன பேசுனேன் என்ன கண்டன்ட்டு பேசுனேன் யாரை பத்தி பேசுனேன் அவ்வளோ பயத்தை எங்கேயே நானூறு கிலோமீட்டருக்கு அந்த அண்டையை கொடுத்துக்கிட்டு இருக்கேன் எழுது கூட அவங்க நோட் பண்றாங்களே நோட் பண்றாங்க என்ன என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன் ஏன்னா பிரச்சனை ஆகிடுதா வம்பா ஆயிடுதா கேசாயிடுதான் துள்ள குளத்துக்கு போட்டுறாங்களா இந்த மாதிரி பயப்படுறாங்க நமக்கு ஒரு நிலைக்கு மேலே எனக்கும் அதில் ஒரு டயனஸ் வந்துருச்சு எதுக்காக பேசணும் நம்ம ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறோம் டயக்கனஸ் பண்ணுறோம் இதுவளோ விஷயம் இருக்குது இப்படிலாம் இருக்குது பார்வை தான் சொல்கிறோம் நான் சொல்றது சரிதானே எங்கேயும் சொல்லலையே சரி நான் தவறாக கூட பேசியிருப்பேன் உங்கள் அறிவுக்கு உந்ததை எடுத்துக்கொள்ளுங்க உங்க அறிவுக்கு பொருத்தமான பாருங்க நான் சொல்றது அதை விடுத்துட்டு போட்டு மரட்டடி அடிச்சா எப்படி அதுதான் கிளாஸ் போட்டிருக்கேன் ஓகேயா இது ஒன்று ஒன்று வச்சிருக்கிறேன் இது எதுக்காக வேண்டி போட்டிருக்கேன்னு என் க்ளோஸ் சர்க்கிள் உங்களுக்கு தெரியும் நான் வெயிட் கண்ணு ரூமுக்குள்ள உனக்கு எதுக்கடா கூலிங் கிளாஸ் நான் சொன்னது என்னன்னு புரியவே இல்லை என் கூலிங் கிளாஸ் தான் தெரியுது தினம் ஒரு வாட்சி கட்டுறா இதெல்லாம் கான்செப்ட் கிடையாது அப்போ நம்ம எதுக்காக வேண்டிய ஊர்வாயில் உள்ளனும் இப்போ பொதுச்சேவை செய்ய போகிறோன்னா வீட்டில் வேண்டான்னு தான் சொல்கிறாங்க நான் வந்து வெளிப்படையாக இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன் இது விளம்பரத்துக்காக இல்லை என்னுடைய வாகனம் என்னுடைய பொளிரோவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வாகன விபத்துகள் உள்ள சீட்டில் ஏற்றி நான் கொண்டு போய் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்கேன் அதில் ஒரு நாலு பேர் பிழைத்திருக்காங்க எந்தெந்த மருத்துவமனையில் லிஸ்ட்டு சொல்கிறேன் இரண்டு பேர் இறந்துருக்காங்க அதுக்காக நான் பயப்படலை ஆனால் அது கூட இனிமேல் ஏன் தேவை இல்லையோ நம்ம அங்கே நின்று எல்லாருமே ஒன் நாட் எயிட்டில் ஃபோன் அடிச்சிருவோம் இல்லை எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கா பளிச்சு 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 பிடிச்சி எதடா ஃபோட்டோ எடுக்கிறேன் ஒருத்தன் துடிச்சிக்கிட்டு இருக்கிறதே ஃபோட்டோ எடுப்பேன் ஒன்று ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பு இல்லை விலகி போ ஆனால் இப்போ எப்படி இருக்குன்னா நம்மளும் எல்லாருமே கரண்ட் இறக்கி பார்த்துட்டு பாவம் சின்ன பையனும் ஆக்சிடென்ட் ஆகிருக்கணும்னு காசு ஏற்றிட்டு போயிடணும் போல இருக்குது அதுதான் நல்லதுன்னு கூட நினைக்கிறேன் தேவையில்லாத பிரச்சனைகள் கூட அதை விழுத்து விட வேண்டிய இல்லை நம்மளை எல்லா விஷயத்துலேயும் சொல்கிறேன் பஸ்ஸில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறான்னா விலைக்கு விடாமல் ஒதுக்கி போகிறவன் நல்லவனாக இருக்கானே உங்களை விலைக்கு கூட செத்து செத்துப்பிட்டான் நீங்கள் திருவண்ணாமலை ஒரு விபத்து பார்த்தேன் அப்பா ரொம்ப பிள்ளையே அடிச்சுக்கிட்டு இருந்துருக்காங்க அம்மா அட்டி சரக்குல செம்ம சண்டை ஒரு ஆட்டோ டிரைவர் விலைக்கூட போயிருக்கான் தூக்கி போடுறது ஆட்டோ டிரைவர் போயிட்டான் திருவண்ணாமலையில் அப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க உங்களை கண்டு வேடிக்கை பார்த்து விலகி சென்றவர் நல்லவர்களாக இருக்கிறார்கள் உங்கள் பசிக்கு நான் எதாவது கொண்டா கொடுத்துறேன் போட்டா பிடிச்சா இப்போ என்ன தப்பு குழுவை மாறி இருக்கு ஏங்க கவர்மெண்ட்டுடைய ப்ராஜெக்ட்டு கவர்மெண்டோடைய திட்டம் மக்கள் வரிப்பணத்தில் உள்ளதுக்கு ஒரு விழா எடுக்கிறாங்க சொல்லுங்கள் அரசியல் பேசுறீங்க சார் பதி பண்ணுவாங்க இதையும் அரசியல் நோக்கி வந்துட்டீங்க இல்லை அது இல்லை ரெண்டு குப்பையை போட்டு பிரதமர் கூட தான் கூட்டுறாரு பார்த்துட்டு தான் சென்ட்ரல் பாலிடிக்ஸ் போயிட்டு எல்லா பாலிட்டிக்ஸ் சொல்கிறேன் ரம்பு கூட விளம்பரம் தான் பண்றாரு பண்ணாம ஜெயிச்சாரு நோபல் பரிசே கேட்கிறாரு சார் ஆஹ் கொடுத்துட வேண்டிய அவர் கொடுக்க வேண்டியதான் நோபல் பரிசு கொடுக்க வேண்டியது அவருக்கு நோபல் பரிசு ஏன் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சா நோபல் ஆல்ஃபர்ட் நோபல் யாருன்னு தெரிஞ்சா கொடுக்க வேண்டியதான் இல்ல கட்டாயம் அவர் கொடுக்கணும் அது முழு தகுதி பெற்று அவர் ஏங்க அங்க காசாவில் இவ்வளவு பெரிய குண்டாவில் சோறு போடுறாருங்க அந்த அந்த இராணுவ அதிகாரி மேல் உள்ளவர் பிள்ளைங்க எல்லாம் சோத்துக்கு நிற்கிது சோறு பிடிச்சி போச்சு அந்த ஆளுடைய கடைசி ரியாக்ஷன் அப்படிங்கிறாரு மேலே பார்க்குறாரு இப்படிங்கிறாரு ஹெல்ப்லெஸ்ஸாக ஒரு மனுஷன் நிற்கிறாள் நிலையில் இருக்குது போய் என்னடா உயிர் என் உடம்பை வேடா தின்னுடா அப்படின்ற அளவுக்கு அந்த மனுஷனோட ரியாக்ஷன் இருந்தது அதை புரிஞ்சவன்தான் புரியும் ஏதோ ஒரு இன்ஸ்டாகிராம் வீடியோ நீ தட்டினா ஒன்றும் புரியாது இருபத்தி நாலு மணி நேரம் இன்ஸ்டாகிராமில் குத்தாட்டம் போடுறாங்க அவங்களும் இந்த இந்த வலைதளம் உள்ள சுற்றுறாங்க கிரிஞ்சா படுக்கைறை காட்சிகளை பகிர்ந்து கொண்ட விழாக்களும் இதில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது இந்த செல்போனுக்குள்ள தான் இருக்குது புருஷன் முன்னாடி என்கிட்ட குழந்தையால் கரெக்ட் பண்ணுறது காலத்துக்கு கையை தூக்கி போறது இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு நம்மள மாதிரி வரட்டுக்கத்தா கத்துறோன்னு கத்திக்கிட்டு தான் இருக்கான் சொல்லுங்கள் மொத்தமாக கூட்டி கழிச்சா ஒரு ஐம்பது பேர் இருப்பாங்களா அது ஒரு அதிகம் நான் சொல்கிறேன் இந்த டிபேட்டில் பேசுகிற நம்ம போன்ற ஒரு ஐம்பது பேர் ஆங்கர்ஸை விட்டுருங்க பேச்சாளர்கள் மட்டும் ஒரு ஐம்பது பேர் ஒரு நூறு பேர் இருப்பாங்களா அதிகபட்சம் அதிகபட்சம் அவ்வளோதான் அதுக்கு மேலே யாருமே இல்லை ஆறு கோடியில் எட்டு கோடியில் எட்டு கோடியில் அவ்வளோதான் அதுக்கு மேலே யாரும் பேசுறதுக்கு இல்லை அதுக்கு மேலே பேச தயாராக இருந்தாலும் அந்த பிளாட்ஃபார்முக்கு வர்றதுக்கான வழி தெரியல இந்த பிளாட்ஃபார்ம் ஏதோ ஒரே நாளில் எல்லாருக்கும் உருவாயிட்ட விஷயமே இல்லை ஒரு பன்னிரெண்டு பதிமூணு ஆண்டு கால முயற்சி தான் இந்த பிளாட்ஃபார்ம் எனக்கு வந்திருக்கு ஒரே நாளில் நான் யோகா பற்றி பேசி வந்துடல அப்படின் வரக்குள்ள பழைய வீடியோக்குள்ளே தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம் குழப்பங்கள் இருந்திருக்கலாம் ஒரு சரியான முன் சொல்வன்மை இல்லாமல் இருந்திருக்கலாம் அது எல்லாத்தையும் வெட்டி ட்ரோல் பண்ணால் நான் என்ன செய்ய முடியும் எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடல இப்போ நான் சொல்கிற கருத்து சரி சரியில்லைன்னு சொல்லலை என் மனதுக்கு இப்படி தோன்றுது ஒருத்த சேவை செய்ய வந்து அவனுக்கு இவ்வளோ பிரச்சனை வருது அவன் மேலே கேஸ் போடுறாங்க ஏதாவது தப்பாயிட்டால் கேஸ் போட்டுறாங்க நீங்கள் பேசுகிறோம் இதெல்லாம் விளையாட்டு விஷயம் இல்லை கொஞ்சம் பேக் ஃபயர் ஆனால் நம்ம ரெண்டு பேருக்குமே கேஸ் தான் போடுவாங்க ஒரு கருத்து மிஸ் ஆனால் சொல்கிறேன் கேஸ் போடுறாங்க இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு கருத்து சமுதாயத்துக்கு சொல்கிறது கொஞ்சம் பேர் இருக்காங்க அந்த எம் ஆர் ராதாவோட முடிச்சிடுறேன் நானும் ஏன்டா அவன் நடிக்கிறீங்கன்னு கேட்பாரு ஆனால் அவன் சிவுது விளாடுறான் அண்ணன் எங்களையெல்லாம் சூது விளாடக்கூடாதுன்னு சொல்கிறான் அண்ணன்னு டே சூதுனால உள்ள மைனஸ் தெரிஞ்சிக்கிட்டு அவன் சொல்லியிருப்பான்டா பாவா அவனால் அதுலேருந்து விடைபெற முடியல அவனுக்கு அது பழகத்தை அடிமையாகிட்டா நீங்கள் அடிமையாகாதேன்னு சொல்கிறேன் நாட்டில் நல்லது சொல்கிறது நாலு பேர் தான் இருக்கிறான் அவனே அடித்து கொண்டு போடுங்க நாகரிகம் வளராது நல்ல புத்தியும் வளராதுன்னாரு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி சொன்னா இருபது ஆண்டாடுச்சு ஆமாங்க அதே இன்னொரு சொல்லுவார் சொல்கிறவன் சொந்த வாழ்க்கையெல்லாம் பார்க்காதாண்ணா ஓ புத்தி எட்டினா பாடுறாடா போடா அப்படின்றது என் பாடுறதா இதே போடாதான்

விவேகானந்தருக்கு என்ன சொல்லியிருக்காரு என் புத்தகத்தை படி இன்னு திருவள்ளுவன் சொல்லியிருக்காரா என் படி வாழ்டான்னு எங்கன்னா ஒரு குரல் இருக்கா இது நன்னறிப்பா தெரிஞ்சு வாழ்ந்துக்கோ அவ்வளோதான் அவர் சொன்னார் அதனால சமூக சேவை செய்கிற வர்றவங்களாம் நம்ம திருத்த ஆரம்பித்தோம்னா அடுத்தடுத்த நடிகர்களே வரமாட்டாங்க நமக்கு ஏன்டா பாலா நிலமையை பார்த்தியா அடுத்த ஒருத்தர் செய்ய கிளம்புனான்னு வச்சுக்க பாலா நீ மாட்டை போகிறேன் நீ தேவையில்லாத வேலை பார்க்குற முடிச்சு உட்காரியா வீட்டில் போய் இப்போ குடிச்சியாக குப்பரை படித்தேன்னு இறியா சேவை செய்கிறாரு சேவை பண்ணாங்கட்டி போயா அப்படின்டுவாங்க வீட்டிலயே செய்ய மாட்டாங்க அதனால் தொடர்ந்து சமுதாயத்துக்காக சேவை செய்ய நிறைய பேர் வாங்க இங்கே நிறைய கலை இருக்குது நிறையா அழுக்கு இருக்குது நிறைய வறுமை இருக்குது நிறைய பசி இருக்குது நிறைய பஞ்சம் இருக்குது நிறையா துன்பம் இருக்குது கல்வி இல்லை நிறைய அறியாமை இருக்குது இது எல்லாத்தையும் கலைகிறதுக்கு ஒரு ஒருத்தம் வாங்க நீ ஒரே தான் வந்தா அறியாமை விளக்குறதுக்கு தாடி கிழமை இன்றைக்கி வரைக்கும் திட்டுறியே உட்காந்து இன்னைக்கு வரைக்கும் திட்டுறியே இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு நீ திட்ட உரிமையாக அந்த கிழவன் தான் வாங்கி கொடுத்தான்னு சொல்லி போய் என்ன திட்ட இல்லை அதுவும் அந்த கிழவன் தான் சொன்னான் இன்னைக்கு வரைக்கும் திட்டுறேன் அன்னைக்கு அறிஞர் அண்ணாவை திட்டுறேன் எல்லாரையும் திட்டுறேன் கலைஞர் கருணாநிதி திட்டுறேன் எம்ஜிஆர் திட்டுறேன் ஜெயலலிதா திட்ட எல்லாரையும் ஏன் திட்டுற எல்லாரும் ஒரு காலத்திய தலைவர்கள் லீடர்ஸ் கருத்தியலாக்க தலைவர்கள் தந்தை பெரியார் வந்து எலெக்ஷனை வேண்டானார் வந்தால் எல்லாரையும் சமரசம் பண்ணிக்கணும்டா அப்படியே சொன்ன சமரசம் பண்ணிக்கணும் அது வேலைக்குவாதி போடாண்ணாரு எம்ஏ பெரியார் கல்யாணம் மட்டும் வயசு என்ன எழுபத்தி ரெண்டு அவளை தெரிஞ்ச கழிவுனுக்கு இப்போ கல்யாணம் பண்ணா விமர்சனம் ஆகணும் தெரியாதா

ஆமா அதுதான் வெற்றி அதுதானே வெற்றி நான் பொட்டு வச்சுதான் பெரியார பத்தி பேசிட்டு இருக்கேன் எனக்கு அவர்கிட்ட எதை எடுத்துக்கணும்னு எனக்கு தெரியும் எதை நான் வேண்டாம்னு ஒரு ஒமிட் பண்ண தெரியும் அதுக்கும் உரிமை கொடுத்துருக்காரு எல்லாமே எடுத்துக்க வேண்டாம் என்னது நான் அறிவு புரிந்து தெரியும் மனுஷன் மனுஷன் சமங்கிறது எனக்கு தெரியும் அது மட்டும் புரிஞ்சாலே எனக்கு போதுமானது வேற எதுவும் தேவையில்லை அதே மாதிரி கொஞ்சம் பேர் கருத்து சொல்ல வர்றவன் வந்து காரல் மாரிசு கடைசி வரையும் பசி பட்டினி பஞ்சம் பாரதியார் பசி பட்டினி பஞ்சம் யானை பாரதியார் வெள்ளக்காரனுக்கு இங்கிலீஷ்ல பாட்டு எழுதி சம்பாரிச்சுட்டு போயிருக்கு தெரியாதா வஉசி சிறையில் நாற்பது வருஷம் ஜெயில் தண்ணப்பெற்ற ஒரே ஆள் வா உசி ஜெயிலில் அழைக்க ரெண்டே பேர்தான் இருந்தான் ஒரு அவர் கணக்கு பிள்ளை நோட சுப்பிரமணிய சுவாமி பாருங்க அங்க இருந்து லிஸ்ட் எடுத்துட்டு வாங்க கப்பல் வாங்கி விட்டவன் உனக்கா வேண்டிய உன்னையே நம்பி சுதேசி கப்பல் விட்டவன் உன்னையே நம்பி நம்மள நம்பி அதெல்லாம் முக்கியமானது உன்னை மீன்ஸ் எல்லாரையும் தான் ஒரு கப்பல் வாங்கி விட்டவன் வீரபாண்டிய கட்ட உன்னை மாட்டி விடுவேன் எட்டப்போ வருவான் எல்லாரும் கோத்து கொலையில விடுவாங்க மருந்து சோரை பாதாம் பாலா மட்டும் விதி உழைக்கலன்னு புரிஞ்சிக்கலாம் இல்லையா இங்க இங்க வந்து இப்போ என்ன சொசைட்டி ஒரு முக்கியமான கட்டத்துல இருக்கும் இப்ப எல்லாரையும் விமர்சிக்கிறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க எல்லாரையும் சகத்துமே விமர்சிக்கலாம் என்ன விட ரைட் அது உண்மை பொய்மையெல்லாம் இங்கே தேவையில்லை வள்ளுவனோட முடிக்கிறேன் எப்பொருள் யார் வாய்க்கு எப்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு ஒரு விஷயம் யார் சொன்னான்னு எவரும் சொன்னான்னு உன் கண்ணாலே பார்த்தான்னு உன் மெய்ஞானத்துக்கு அது உகந்ததாக இருந்தால் மட்டும் அதை ரிஸ்டம்கிறது அதுதான் மெய்ஞானம் உகந்தால் மட்டும் பேசும் தொடர்ந்து பேசலாம் நன்றி நன்றி சார்